ஹாய்ங்க, நான் ஆல்ரெடி வந்து இதில் சொல்லியிருப்பேன், நேற்று ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன், இந்த அரிசி வடகம் சோத்து வடகம் வந்து எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து என்னென்னா, இது திங்கக்கிழமை சமைச்ச சாப்பாடு மத்தியானம். ஸோ நைட்டுக்கும் சேர்த்து செஞ்சிடலாம் அப்படின்னு செஞ்சது. நைட்டு கொஞ்சம் வேலையாக வெளியில் போனதுனால சாப்பிட முடியாமல் மிச்சமாயிருச்சு. அதனால இதை வந்து நேற்று எடுத்து இது பண்ணுறேன். இது வந்து கையிலேயே பிசைஞ்சிக்கலாம். சாப்பாடு கொஞ்சம் இதாக இருந்தங்காட்டிக்கு கையில் பிணையிறதுக்கு வரல. அதனால் நான் ஒரு குக்கர் மிக்சியில் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். எல்லாமே கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அதிகமாக போச்சு அப்படின்னா சாப்பிட முடியாது. போட்டுட்டு மிக்சியில் போட்டு ரொம்ப அரைக்கக்கூடாது, தண்ணி எதுவுமே விடக்கூடாது. சும்மா பல்ஸ் மோடில் அந்த தேங்காய் அதுக்கெல்லாம் இது பண்ணுவோம்ல பல்ஸ் மோடு, அந்த மாதிரி பல்ஸ் மோடில் ஒரு 2 ஓட்டு விட்டு எடுத்திங்கன்னா போதும், இது ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிரும். கொஞ்சம் வந்து அந்த சோறெல்லாம் உடஞ்சி வந்துடும். உங்களுக்கு சாப்பாடு கொஞ்சம் குழஞ்சி இருந்தது அப்படின்னா ஈஸியாக கையிலேயே பிசைஞ்சிடலாம், அது இன்னுமே ஈஸியாக இருக்கும். இது இவ்வளோதாங்க. இது வந்து மிக்சிக்கு பிடிக்காததுனால இது கொஞ்சம் அப்படியே வச்சுருக்கேன். இது எல்லாமே ஒன்றா போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து இது வடகம் போட ஆரம்பிச்சிடலாம். இது எல்லாமே பிசைஞ்சிக்கிறேன் ஃபஸ்ட்டு. இந்த வடகம் வந்து ஒரு 2-3 நாள் நல்லா வெயில் அடிச்சதுன்னா ஒரு 2 நாள் போதுங்க, நல்லா காஞ்சிரும். இது வந்து ஒரு பட்டர் ஷீட்டு, இது ஒரு ரோலாக இருந்துச்சு. ஒரு 5 ஷீட்டோ 10 ஷீட்டோ இருந்துச்சு. ஒரு 25 ரூபாய்க்கு சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதை வச்சு தான் இந்த இதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு டைம் இல்லை, இல்லை இந்த மாதிரி போட வரல அப்படின்னா முறுக்கு பொடி இருக்குங்களா, அதில் போட்டு கூட புழிஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் பெரிய ஓட்டை இருக்கிறதா எடுத்துட்டிங்க அப்படின்னா அதில் போட்டு புழிஞ்சு விட்டுக்கலாம். நான் வந்து முறுக்கு பொடியில் போடுறதே எனக்கு பிடிக்காது, இப்படி போடுறது தான் சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இந்த மாதிரி தான் போடுறேன். ஆக்சுவலி கொஞ்சம் ஈவினிங் ஆயிடுச்சு, அதனால் வெளியில் கொண்டு போய் வெயிலில் போட முடியல. ஆல்சோ இங்கே கொஞ்சம் க்ளவுடியாக இருந்துச்சுங்களா, அதனால் வீட்டுக்குள்ளேயே ஃபேன் கடியில் இந்த ஷீட்டை விரித்து போட்டு போட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இது ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு ஒரு இதை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா ஃபேன் காற்றுலேயே இருந்ததுன்னா நாளைக்குங்கும்போது இந்த ஷீட்லேருந்து அப்படியே கழண்டு வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் போட்டு வெயிலில் ஒரு 2 நாள், நல்லா வெயில் அடிச்சதுன்னா ஒரு நாள் கூட போதுங்க, வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா எண்ணெயில் போட்டு பொரித்து சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா பழைய சோறு இருக்குல்ல, தயிர் ஊற்றி சாப்பிடுவோம், கரைச்சி குடிப்போம்ல, அந்த இதுக்கு இதை கடிச்சிட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சின்ன வயசுலேருந்து எங்கள் வீட்டில் ரெகுலராக இருக்கிற ஒரு ஸ்நாக்ஸ் தான். இது வந்து நம்ம நல்ல அரிசியில் தான் செய்யணும்னு இல்லை, ரேஷன் அரிசி இருக்குங்களா, ரேஷன் அரிசியில் வந்து இந்த மாதிரி வெறும் சாப்பாடு வெள்ளை சாப்பாடு செஞ்சு அதை இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய குவான்டிட்டியில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா வெயில் காலத்தில் செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி அடிக்கடி வேணுங்கும்போது எண்ணெயில் பொரித்து சாப்பிட சூப்பராக இருக்கும்.
அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். நான் அந்த உப்பு மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறமா இது நல்லா கையில் பிசையும் போது கொஞ்சம் சீரகமும் உள்ளே போட்டுட்டேன். உங்களுக்கு வேறு ஏதாவது ஃப்ளேவர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வேறு எதுவுமே போட மாட்டேன், லைட்டாக சீரகம் மட்டும்தான் போடுவேன். அதுவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சீரகம் போடாமல் வெறும் உப்பு மிளகாத்தூள் போட்டிங்கன்னா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எல்லா சோறுமே வடகம் போட்டு முடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு நெட்டு வந்து நான் ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், வாங்கிட்டு வந்தேன் எல்லாம் காய வைக்கிறதுக்காகன்னு. அதை எடுத்து போட்டு வச்சுட்டேன். ஏன்னா இப்போ வீட்டுக்குள்ளே வச்சுருக்கேன், நடக்கும்போது ஏதாவது காலில் மண் கீது இருந்தால் கூட அதில் பட்டுரும், அதனால தான். அவ்வளோதாங்க. இது ஒரு 2 நாள் வெயிலில் வச்சு எடுத்து பொரித்து சாப்பிட வேண்டியது தாங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதில் வந்து கிவ் அவே அனௌன்ஸ் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய் பாய்.